வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்ம ஒரு கை வெட்டுறதை பார்ப்போம். இது இன்றைய நேரத்தில் இது பழைய படங்களில் காதலிக்க நேரம் என்ற படத்தில் சச்சி அவங்க போட்டுவிட்டு ஒரு டான்ஸ் பண்ணுறாங்க. மலரும் முகமென்ன சிரிக்கட்டும் அந்த பாட்டுக்கு கருப்பு கலர் அம்பர்லா கட்டு ஸ்கர்ட்டும் ஒரு ரெட் கலர் ப்ளவுஸும் போட்டு அதுக்கு ஒயிட் பைப்பிங் வச்சு ஒரு காலர் வச்சு ஒரு ப்ளவுஸ் போட்டுட்டு அந்த டான்ஸ் ஆடுவாங்க. அந்த கை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு டபுள் ஸ்லீப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஒரு கோடு போட்டுட்டு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து தையல் வாசியை ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மார்க் பண்ணிக்கங்க. அதை ஒரு கோடு போடுங்க. இப்போ நம்மகிட்ட போகிற அவங்களோட ஆமோல் வந்து 8 இன்ச்சு, சரியா? கையின் உயரம் வந்து 6.5, 6.5 நான் அரை இன்ச்சு தையல் வாசிக்கு கூட்டி 7 இன்ச்சு வைக்கிறேன், சரியா? பாருங்க, 7 இன்ச்சு வச்சுட்டேன்னு. 7 இன்ச்சு வச்சுட்டு இதில் ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. இதில் ஒரு கோடு போட்டு இப்போ அவங்களோட ஆமோல் வந்து 8. அப்போ நான் ஒன்றை குறைச்சிட்டு 16, 16 ரெண்டாக பிரித்தா 8, 8இல் நான் இப்போ ஒன்றை குறைச்சிட்டு 7 இன்ச்சுக்கு எடுத்து மார்க் பண்ணுறேன். பாருங்க, 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு கோடு போடுறேன், சரியா? கோடு போட்டுட்டேன். கோடு போட்டுட்டு என்ன செய்கிறேன், இப்போ அவங்களோட ஆமோல் 8 தானே, 16 ரெண்டாக பிரித்தா 8. இப்போ இதிலிருந்து நான் ஒரு 8 இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து ஒரு 2 இன்ச்சு எடுத்து ஒரு கோடு போடுறேன். கோடு மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோடு போடுறேன். இந்த 8 இன்ச்சியும் இந்த 2 இன்ச்சியும் எடுத்து ஒரு கோடு போட்டுட்டேன், சரியா? கோடு போட்டுட்டு என்ன செய்கிறேன், இதை ரெண்டையும் வந்து அளக்கிறேன். இப்போ 6.25 இருக்குது. அப்போ மூன்றும் ஒரு பாயிண்ட்டுமே ஒரு பாயிண்ட். இப்போ என்ன செய்கிறேன், இதிலேருந்து முன்னுக்கு ஒரு அரை இன்ச்சு எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இங்கேருந்து ஒரு வளைவு கொடுக்குறோமே. பாருங்க, வளைவு கொடுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இப்படியே ஷேப் கொடுக்குறோமே.
இப்படி ஒரு ஷேப் எடுத்துருங்க. இப்படி வளைச்சி இப்படி ஒரு ஷேப் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்களுக்கு கை வந்து 13 13ண்டா ரெண்டாக பிரித்து 6.5 6.5க்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் நான் ஷேப் எப்படி கொடுக்குறது, அந்த ஷேப் கூட குறைய வந்தால் எப்படி இதில் அட்ஜஸ்ட் பண்ணுறன்றா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன்னா அந்த ஆமோலை வச்சு பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது சரியா? அந்த அளவுக்கு ஷேப் எடுத்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எடுத்துகிட்டு என்ன செய்கிறோம், இந்த கையை வந்து நம்ம இப்போ வெட்டிக்க போகிறோமே. இப்போ இந்த கையை வந்து நம்ம என்ன செய்கிறோம், இது ஏன் நான் உங்களுக்கு பேப்பரில் வெட்டி காட்டுறேன்டா, பேப்பரில் வெட்டினா தான் இதுண்ட இது வந்து வடிவாக வரும். ஏனெண்டா இது இப்போ துணியில் வெட்டிங்கன்னா சரியான கழிவு போயிடும். அதனால தான் நான் பேப்பரில் வெட்டி காட்டுறேன். அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இதை அளந்து பார்க்கணும் எத்தனை இன்ச்சு இருக்குன்ற. இந்த பாருங்கள், 8.25 இருக்குது. 8.25ண்டா இதிலேருந்து ஒரு 4 ஒரு பாயிண்ட்டும் பாருங்கள். நீங்கள் 4.5 எடுத்துக்கலாம், ஒரு பாயிண்ட் கூடுனா பரவாயில்ல, 4.5 சரியா? எடுத்துகிட்டு என்ன செய்கிறோம், இப்போ இதில் ஒரு கட் மார்க் கொண்டு போட்டுக்கொள்கிறோம். இது சென்டர் மார்க்கு. இது நாங்கள் அந்த காலத்தில் போட்ட மாடல். இப்போ திரும்ப இது வருது. அதனால நான் உங்களுக்கு இதை எப்படி வெட்டுறேன்னு காட்டுறேன். இந்த பக்கமாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. கோடு போட்டுக்கண்டு இது என்ன செய்யணும், இந்த பக்கத்தில் இதை சமனாக பிரித்து கொள்ளணும். பாருங்கள், 6.5 6.5ண்டா 3.25 இதுதான் அளவு. சரியா? இப்போ இந்த அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவை இங்கே கொண்டு வரணும். அதாவது ஒரு ரவுண்ட் ஷேப் பண்ணி எடுக்கணும். சும்மா அப்படி எடுக்கக்கூடாது. இப்படி வந்து இங்கே வரணும். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ரவுண்ட் ஷேப் இப்போ நாங்கள் துணியில் வெட்டினோம்னா இது கழிவில் போயிடும். அப்போ வேஸ்ட்டு தானே, அநியாயம், அதை ஏன் இது பண்ணுவேன்? அதனபடியாக தான் நான் பேப்பரில் வெட்ட சொல்கிறேன். நிறைய ட்ரெஸ்ஸுகள் நாங்கள் பழகின நாளையில் பேப்பரில் தான் வெட்ட தருவாங்க. ஏன்னா பேப்பரில் வெட்டி துணியில் வெட்டினா துணி கழிவு போகாது. இப்போ எடுத்த உடனே நாங்கள் துணியில் தான் வெட்டுறோம். ஆனால் அது சரியான முறை இல்லை. பேப்பரில் வெட்டி அதை துணியில் போட்டு பின் பண்ணி அதுக்கு பிறகு அதை கோடு கீறி அதுக்கு பிறகு அதை வெட்டணும். அப்போ தான் அது சரியாக வரும். ஏனென்றால் துணி கழிவு போகாது. அதனால இப்படி வெட்ட பழகிக்கணுங்க. சரியா? இப்போ என்ன செய்கிறோம், இதை வெட்டுறோம். இதை இப்போ வெட்டியாச்சு, பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இப்போ இதுதான் துணின்னு வச்சுக்கோங்க. இது துணி. இதை இப்போ நம்ம ரெட்டைப்பட்டில் போட்டுட்டோமா. இப்போ என்ன செய்யணும், இது துணி இப்போ நம்ம ரெட்டைப்பட்டில் போட்டுட்டோம். என்ன செய்யணும், இதை இப்போ இங்கே பாருங்க, இதை எப்படி நேராக இங்கே வச்சுக்கொள்ளணும். ஏன்டா இது நேரில் வருது. சரியா? இது நேரில் தானே வருது. இந்த நேரு நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். ஏனோ தானோண்டு வெட்டக்கூடாது. இந்த நேர் இங்கே இருக்கணும். இது இப்படி சரிஞ்சு தான் இருக்கணும். இப்போ இந்த இப்படி அப்படி வச்சு வெட்டினீங்கன்னா பிழைச்சிரும் கை. இந்த மடிப்பு வந்து இந்த நேரில் இருக்கணும். இப்போ இதில் நீங்கள் குண்டு பின் பண்ணிக்கொள்ளணும். பாருங்கள், இதுதான் இப்போ பேப்பர். இப்போ கீழே உள்ளது துணியை பாருங்கள். இப்படி நல்லா பேப்பரில் போட்டு குண்டூசி பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? குண்டூசி பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வெட்ட போகிறோம்.
இப்போ இது துணியில் வெட்டிட்டோம். வெட்டின உடனே இதை எடுக்கக்கூடாது. முதல்ல இந்த கட் மார்க் போடணும். ஏன்டா இதுதான் உங்களுக்கு அடையாளம். இப்போ இந்த கட் மார்க் போடாமல் விட்டிங்கன்னா இப்போ இந்த உங்களுக்கு தடுமாறுவீங்க. சரியா? இந்த அடையாளம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பின்ன கலட்டிடுவோம். கலட்டிட்டு இப்போ பாருங்கள் இந்த கை எப்படி வருமெண்டு. இப்போ இது தனி துண்டு, இது டபுள் துண்டாக வெட்டிட்டோம் பாருங்கள். இப்போ இதை நாங்கள் நேராக வச்சதையும் இதையும் வெட்டி விட்டுருவோமே. இது இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் இப்படி வரணும் பாருங்கள், இப்படி வரணும். இதுதான் முன்பக்கம் வரணும். இந்த மேலுக்கு வர்றது முன்பக்கம் வரணும். இப்போ இதுக்கும் பைப்பிங் அடிக்கணும், இதுக்கும் பைப்பிங் அடிக்கணும், இதுக்கும் பைப்பிங் அடிச்சுட்டு இதுக்கும் பைப்பிங் அடிச்சுட்டு எல்லாம் அரேஞ்சு பட்டி பிடிச்சிட்டு உங்களுக்கு எது விருப்பமோ அதை பிடிச்சிட்டு இதை ரெண்டையும் முதல்ல இப்படி வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு கை ஏற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்ல வடிவாக இருக்கும். வடிவான ஒரு கை. இந்த கொலர் வந்து நான் இன்னொரு முறைக்கு போடுறேன். இப்போ இதே நாங்கள் பேப்பரில் வெட்டணும்னா 4 கை வெட்டணும். இப்போ நம்ம பேப்பரில் வெட்டினபடியே ரெண்டு ஒரு துண்டோட போயிட்டு ஒரு கையோட. அப்படி இல்லை நம்ம துணியில் வெட்டணும்னா 4 கை வெட்டித்தான் இதை எடுக்கணும். அதனால தான் நான் உங்களுக்கு பேப்பரில் வெட்டி காட்டினேன். இப்போ இந்த கட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கும் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு இதை பழகிக்கட்டும். ஏன்னா நம்ம எண்ணமே வந்து இன்னொரு டெய்லரை உருவாக்குறது தான். இது வந்து 4 பேர் தைச்சி இதனால் ஒரு தொழிலை உருவாக்கிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, நம்மளுக்கும் ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளை பார்த்து அவங்க ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா அதனால் இந்த கை நல்ல வடிவாக இருக்கும். நீங்கள் வேணுமுண்டா காதலிக்க நேரம் இல்லை படத்தில் அந்த பாட்டை பார்த்துட்டு அதே மாதிரி ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் தைச்சி விடுங்க. ஏன்னா கருப்பில் ஸ்கர்ட் தைச்சிருப்பாங்க, ரெட்டில் வந்து சிவப்பு கலரில் வந்து இந்த ப்ளவுஸ் இருக்கும். இந்த பைப்பிங் எல்லாம் வந்து ஒயிட்டில் கொடுத்துருப்பாங்க. உண்மையில் அது ரொம்ப அழகாக இருக்கும். சரி நேயர்களே, நான் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.